பெரிய யானை பாட்டு போறாரு அவரு. அதை சொல்லிட்டு இருக்கா.
அப்போ இன்னொரு நாள் வீட்டுக்கு வாங்க.
சரி, போயிட்டு ரெண்டு மூணு நாள் வந்து நீங்களும் வாங்க சரியா? நான் காலையில சீக்கிரமா வரேன்.
சங்கீதா, பிரியாணி நல்லா இருக்கு சங்கீதா.
நல்லாதான் இருக்கு.
சங்கீதா சிரிக்கிற பைத்தியா? நல்லா இருக்கு.
தீனா, பிரியாணி எப்படி வந்திருக்கு?
வா, நல்லா தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
சங்கீதா, பிரியாணி சூப்பராக இருந்துச்சு சங்கீதா.
ஈ ஸ்பூனா?
பாத்திரம் விளக்க போறாரா அவரு?
ஆமா, இப்ப நான் இங்க பாத்திரம் விளக்குனேன்ல.
குணா, என்ன பண்ற?
ம் காஃபி போடுறேன்ப்பா, பால் கொதிக்க வைக்கிறதுக்காக.
என்ன திடீர்னு இப்போ காஃபி?
இல்லை, அக்கா வரேன்னாங்க, நம்ம சங்கீதா அக்கா இப்போதான் ஃபோன் பண்ணியிருந்தாங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு. டூ வீக்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் போயிட்டு வந்தோம். இப்போ அக்கா வரேன்னு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. சாப்பாடு பார்த்தீங்கன்னா மதியம் செஞ்சு சாப்பிட்டு கழுவி வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்யலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். தீனா தான் செஞ்சால் பிரியாணி செய்வாங்க. எனக்கு பிரியாணிலாம் செய்ய தெரியாது. சரியா தீனா?
ம்.
சிக்கன் பிரியாணி Okay done.
ம்.
Jashitha, சேட்டை பொண்ணு நீ.
ஒரு நாளைக்கு ஒரு மாம்பழம் சாப்பிட்றாரு ஒருத்தர். ஜஷித் அப்புறம் அங்க மாம்பழம் சாப்பிட்றது இல்லாம இங்கேயும் வந்து மாம்பழம் வாங்கி சாப்பிட்றாரு. சாப்பிட்டாங்க.
சாப்பிடு.
தீனா, இப்போ யாரா போடுறியா?
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து எறா போட்டு நெக்ஸ்ட்டு வந்து தம் கட்டுற பிரியாணி தானே இது?
ம்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிலாம் இல்லை, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தீனா எறா பிரியாணி செஞ்சுருக்காங்க, சூப்பராக இருந்திருக்கு. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்ச நேரத்தில் பிரியாணி ரெடி ஆகிடும். தீனா பார்த்தீங்கன்னா ஆர்வமாக செஞ்சுட்டு இருக்காங்க பிரியாணி. சித்தன்
சித்தா
சித்தப்பான்னு கூப்பிடு, சித்தப்பா சித்தப்பான்னு கூப்பிடு. அதுவும் கூப்பிடுறான்.
சித்தப்பா எல்லாம் கூப்பிடுவாரு.
சமைக்கிறியா?
சமைக்க தெரியுமா உனக்கு?
ஆ.
ஆ, என்னம்மா சமைப்ப நீ? பாத்திரம்லாம் அழகா விளக்குவா ஜஷிதா. சிங்கு மேல அங்க கட்டை மேல ஏறி உட்காந்து அழகா எல்லா பாத்திரமும் வந்து பாத்தீங்கன்னா அழகா விளக்கி கொடுப்பாரு. சோப்பு மாதிரி நிறைய போட்டு.
குட் கேர்ள் தானேம்மா நீ? Good Girl.
Good girl.
மாம்பழம் வேணுமா?
ரொம்ப வேணாம் ஜஷிதா.
ஃப்ரெண்ட்ஸ், அக்கா பார்த்தீங்கன்னா எனக்கு பயங்கரமாக ஹெல்ப்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சும்மா தான் நின்றுட்டு இருக்கேன். பாத்திரம்.
பாத்திரம் விளக்கி வைக்கிறேன்.
தேங்க்ஸ்க்கா, thanks.
என்னைக்காவது ஒரு நாள் தான் நான் செய்ய ஜாலியாக தான் இருக்கும். அதனால நம்ம வந்த அன்னைக்கு ஃபுல்லாக கஷ்டப்படுதுல, அதனால செஞ்சு வச்சுட்டு போவோம்.
தீனா பார்த்தீங்கன்னா தம் போட்டாங்க பிரியாணி செஞ்சு.
ஆர்வமா வெயிட் பண்றேன் எப்போ ரெடி ஆகும்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் நல்லா இருக்கா. நான் ஃபர்ஸ்ட் டைம் அன்னைக்கு ஒரு நாள் நான் இன்விடேஷன் வைக்கிறப்ப பிரியாணி செஞ்சு வச்சிருந்தீங்கல்ல, அன்னைக்கு அன்னைக்கு டைம் இல்லை சாப்பிட்றதுக்கு.
ஆ, சிக்கன் பிரியாணிக்கு அப்ப
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வேக வேகமாக வந்துட்டோம். அது மட்டும் இல்லை, இன்விடேஷன் வைக்கும்போது சாப்பிடக்கூடாது சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆமா, அதான் நான் அப்போ சரண்யா வீட்டில் சாப்பிட்டு வந்துட்டேன்.
கவுச்ச சாப்பிடக்கூடாது. ஆ.
வேகலைன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஐயோ, நம்பி சாப்பிடலாமா?
எனக்கு டவுட்டாக தான் இருக்கு.
ஒரு டவுட்டாவே பிரியாணி செஞ்சிருக்காங்க, என்ன வச்சு செய்ய போறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். ஈ ஸ்பூனா?
பாத்திரம் விளக்க போறாரா அவரு?
ஆமா, இப்ப நான் இங்க பாத்திரம் விளக்குனேன்ல, ஸோ அதனால ரொம்ப நேரமா வந்து கேட்டுக்கிறேன் நான் பாத்திரம் விளக்க போறேன்னு சொல்லிட்டு.
ஆ. எப்படி மேல போய் விளக்கி காட்டு.
என்ன ஜெஷிதா, என்ன பண்ற ஜெஷிதா? ஈயா
அப்போ வீட்டில் நீங்கள் சும்மா தான் இருக்கீங்க போல சாப்பிட்டு. அவங்க தான் வேலை செஞ்சுருக்கீங்க.
என் பொண்ணு பாருங்க சூப்பரா ஹெல்ப் பண்ணுவா. சித்திக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வந்திருக்காரு இன்னைக்கு.
வீட்டுல நேத்து இருக்கிற தட்டெல்லாம் இவர் விலைக்கு விலைக்கு கொடுக்குறாரு, நான் கழுவி கழுவி வைக்கிறேன்.
ஆ.
ஒரு தட்டே ஒரு மணி நேரமா விளக்குறாரு.
கழுவி விளக்கிடுவா ஜெஷிதா நீ? தாய்
சரி போதும், தண்ணி ஊற்றி கழுவிட்டுமா.
கழுவு கழுவு போதும், வேணாமா?
போதும், தண்ணி ஊற்றி கழுவி போதும்
வேணாம், இன்னும் அழுக்கு போகல, நான் அழுக்கு போற வரைக்கும் விளக்கு பண்றேன்.
போதும் போதும்.
தீனா, பிரியாணி எப்படி வந்திருக்கு?
தெரியலையே.
வா, நல்லா தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அங்க போய்.
சங்கீதா, பிரியாணி சூப்பராக இருந்துச்சு சங்கீதா, நல்லா ரெடி ஆயிடுச்சு.
ஆ?
ஓகேவா மாமா?
நல்லா தான் வெந்திருக்கு.
சரி.
சாப்பிட்டு பார்த்தா தான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியும்.
சாப்பிட்டு பார்த்தா தான் டேஸ்ட் தெரியுமா?
ஆ, டேஸ்ட்.
பிரியாணி நல்லா வெந்துருச்சு.
அப்ப தீனா டேஸ்ட்டுக்கு நீ தான் பொறுப்பு.
பார்க்கறதுக்கு நல்லா முழுசு முழுசா இருக்கு. கை வச்சு பாரு,
நான் கூட கிட்ட வரல சொல்லிட்டேன்.
இதனால தானே கிட்டே வரல.
வெந்துருச்சா?
ம்,
இல்ல, பார்க்கும்போதே தெரிஞ்சிருது. நான் எப்படி நான் பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்தியா?
ஆ.
ஏன்னா நான் மாஸ்டர்.
மாஸ்டருக்கு அசிஸ்டன்ட் சொல்லு நீ, நான் தான் உனக்கு மாஸ்டர் செஃப்.
ஏன்னா எப்போ பார்த்தாலும் கேமராவே எடுத்துக்கிறேன்ல, நான் வீடியோ எடுக்கிறேன்ல, அதனால எனக்கு நல்லா தெரியும் சாப்பாடு வெந்துருச்சா வேவலையான்னு சொல்லிட்டு.
சமைக்க தெரியுமா பேபி? அண்ணா
தெரியாது.
அதெல்லாம் அக்கா தான்.
தட்டு இல்லையா பாத்துக்க. ரெண்டு பேரும் மேல ரெண்டு தட்டு மட்டும் தானா?
இதோ எடுக்கவே மாட்டேன்னு.
வாங்கிக்கலாம்.
தட்டு இருக்குதா?
இல்ல மாமியார் தட்டு வாங்கி வைக்கலையான்னு தெரியலையே. போதும்.
எனக்கு கொஞ்சமா போதும்.
ஏன் மாமா சாப்பிடுவோம்.
போட்ட கீழே கொட்டக்கூடாது. நான் போதும் போதும், சாப்பிட வந்துட்டேன்.
சாப்பிட்டாய் பாப்பா கூட போகுது.
தெரியாம சொன்னாலும் சாப்பாடு வெந்துருச்சு.
உனா நீ டேஸ்ட் பாரு எப்படி இருக்குன்னு.
நான் பார்க்க மாட்டேன், அக்கா பார்த்து சொல்லுவாங்க.
நீங்க பார்த்து சொல்லுங்க.
யார் யார் மாட்ட போறாங்கன்னு தெரியலையே.
சூடா இருக்குது, இல்லைன்னா நான் தான் சாப்பிடுவேன் ஃபஸ்ட்டு.
பேபி தான் கரெக்டாக சொல்லுவார் டேஸ்ட்டு.
சூப்பராக இருக்கு பிரியாணி.
மாமா எப்படி இருக்குது பிரியாணி?
கரெக்டாக சொல்லணும்.
இல்லை, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட்
சுடுது
உண்மையாலுமே பிரியாணி நல்லா இருக்கு.
மாமா சொல்றாரு நல்லா இருக்கு. ஹாய்.
சூப்பராக இருக்குது.
நீ நீ டேஸ்ட் பண்ணி பாரு எப்படி இருக்குன்னு.
ஜஸ்ட் எப்படி இருக்கு சொல்லுமா.
யஷ்விதா
டேஸ்ட் பார்த்தா சொல்றாரு அவரு. ஹாய், சாப்பிட போறேன், அவர் கரெக்டாக சொல்றாரு அவரு.
ம், நீ சாப்பிட்டு
யஷ்விதா டேஸ்ட் பாரு, டேஸ்ட் பாரு எப்படி இருக்குன்னு.
அக்கா அக்கா சொன்னாதான்
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கா? அப்பா, உண்மையா போய் சொல்லாம சொல்லணும். சிரிக்காதக்கா, சொல்லுக்கா.
என்ன பிரியாணி நல்லா இருக்கு சொல்லுங்க.
நல்லா இருக்கு. என்ன நல்லா தான் இருக்கு.
ஓகே, அக்காவும் சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
சங்கீதா சிரிக்கிறாரு பைத்தியா. நல்லா இருக்கு.
இந்தாடி, நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லு, நல்லா இருக்கா சொல்லுமா.
ஜஷிதா நீ நீ டேஸ்ட் பாரு எப்படி இருக்குன்னு.
நீ எப்படி சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
ம் ஆ வச்சுக்க. ம் என்ன? ம் இந்தா.
எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? ஐ, நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கா?
ஐயோ
சுடுது.
சுடல, ஆறுன சாப்பாடு தான் பாத்தீங்கன்னா இதான் ரிசல்ட்.
பாப்பா.
என்னம்மா நல்லா இருக்கா இல்லையா? கரெக்டாக சொல்லணும் சிஸ்டர். பூவா நல்லா இருக்கா நல்லா இல்லையா? சூப்பரா இருக்குது பிரியாணி, நல்லா இருக்கு.
பிரியாணி நல்லா இருக்கு.
பாய்.
பாய்.
ஆ பெரிய
பாய் சொல்லு. சித்தி பாய் சொல்லு.
பாய்.
பாய் பாய்.
பாய்.
ரிஷிதா முத்தம்.
பெரிய யானை பார்க்க போறாரு அவரு. அது சொல்லிட்டு இருந்தா.
அப்புறம் இன்னொரு நாள் வீட்டுக்கு வாங்க.
சரி போயிட்டு ரெண்டு மூணு நாள் வந்து நீங்களும் வாங்க வந்து சரியா? நான் காலையிலே சீக்கிரமா வரேன். ஆ பாய் பாய்.
சரி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சங்கீதா அக்காவும் மாமா வீட்டுக்கு வந்தாங்க. ஃபோன் பண்ணிட்டு திடீர்னு வந்தாங்க. தீனா போய் பிரியாணிலாம் செஞ்சு சாப்பிட்டு ஜாலியாக ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.